வணக்கம். உங்கள் வீட்டில் சாமந்தி செடிகள் இருந்தால் இதுதாங்க பூக்கக்கூடிய சீசன். இப்போ எங்கள் வீட்டு செடிகளில் மொட்டுக்கள் வச்சாச்சு. நீங்கள் என்னோடய சேனலில் இப்போ நீங்கள் பார்க்குற சாமந்தி செடிகள் பதியம் போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பதியம் போட்ட சின்ன சின்ன தண்டுகள் எவ்வளோ உயரம் வளர்ந்து இப்போ மொட்டுக்களும் வைத்திருக்கு பாருங்கள். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ கூட நீங்கள் அதே போல் பதியம் போடலாம். அப்படி பதியம் போடும் பொழுது நமக்கு இப்படி நல்லா வளர்ந்து இந்த மாதத்துலேருந்தே மொட்டுக்களும் அடுத்தடுத்து தொடர்ந்து பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்போது அடுத்து அடுத்து இது இன்னும் வளரும் பொழுது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். எந்த கலர்னு இன்னும் தெரியல, பூக்கட்டும். நிறைய கிளைகள் எடுத்து போடுறோம், பல செடிகள்லேருந்து எடுத்து பதியம் போடுறோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த கலர்லேருந்து போட்டோன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே நல்ல ஹைட்டாக வளர்ந்து மொட்டுக்கள் ஏராளமாக வச்சுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இன்னும் இந்த மொட்டுக்கள் பெரிதாக ஆகும்பொழுது இன்னும் தெளிவாக தெரியும். நிறைய சின்ன சின்ன மொட்டுக்கள் இருக்குது. இப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமந்திகளை பதியம் போட்டு நீங்கள் வளர்த்துருக்கலாம், அல்லது இனி இருக்கக்கூடிய நாட்கள்லேயும் நீங்கள் பதியம் போடலாம். அப்படி போடும்பொழுது இன்னும் 7-8 மாதத்திற்கு சாமந்திகள் தொடர்ந்து பூக்கக்கூடிய சீசன்க இது. இப்போ நாம் இந்த செடியை இன்னும் மொட்டுக்கள் பெரிதாக பூக்க நாம் NPK கொடுக்கணும். கடையில், உரக்கடையில் NPK all 19ன்னு கேளுங்க, அல்லது ஆல் 20ன்னு கேளுங்க. NPK 19 19 19 அல்லது NPK 20 20 20 இப்படி கேட்கும் பொழுது உங்களுக்கு உரம் கொடுப்பாங்க. அதில் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மண்ணுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது லாஸ்ட் இயர் பூத்த சாமந்திகள் எல்லாமே இந்த செடிகளில் கலந்துருக்குது. பூத்தாதாங்க தெரியும் என்ன கலர்னு. பார்க்கலாம். நானும் அதற்காக தான் வெயிட் பண்ணுறேன். இப்படி எந்த செடியுமே இந்த அளவிற்கு நாம் உருவாக்க முடியாது. ரோஜா, செம்பருத்தி எல்லாமே அததுக்கான ஒரு டைம் எடுக்கும். ஆனால் இந்த சாமந்தி மட்டும் எந்த வித ரூட்டிங் ஹார்மோன் இல்லைன்னாலும் அப்படியே நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கனாலே ஒரே வாரத்தில் துளிர் வந்து வளர ஆரம்பித்து இப்படி பெரிய செடிகளாக மாறிடும்.
எந்த செடிகளுமே இப்படி உருவாக முடியாது. இந்த சாமந்தி மட்டும் நாம் நினச்ச மாதிரி உடனுக்குடன் ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். இப்போ பூக்களும் நமக்கு கிடச்சிரும். பூஜைக்கு நம்ம வெளியில் வாங்கணும்னு அவசியம் இல்லை, அந்த அளவிற்கு பூக்கள் நமக்கு கிடச்சிரும். ஏற்கனவே எங்கள் வீட்டு ரோஜா செடிகளையும் செம்பருத்தி செடிகளையும் மிளகாய், கத்தரி இப்படி பல வகையான செடிகளையும் எங்கள் தோட்டத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது சீசன்றதுனால இனி வரக்கூடியது பெரும்பாலும் சாமந்தி செடியாகவும் ரோஜா செடியாகவும் தான் இருக்கும். பக்கத்திலே மிளகாய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். சாதாரண நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விதைகளை போட்டே நாம் உருவாக்க முடியும். இப்படி காய்கறிகளையும் கீரைகளையும் பூக்களையும் பழங்களையும் நம்ம தோட்டத்திலே நாம் உருவாக்குறது தான் நமக்கு ஒரு பெருமையான விஷயம், சந்தோஷமான விஷயமும் கூட. நீங்களும் உங்கள் வீட்டில் சாமந்தி செடிகள் இருந்தால் இப்போவே நீங்கள் பதியம் போட்டு இன்னும் பல செடிகளாக உருவாக்கலாம். நான் எப்படி உருவாக்கணுன்றதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.